வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் தோலை வச்சு ஒரு சட்னி செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வரமல்லி, ஒரு 6 வரமிளகாய், ஒரு 15 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை, இது பீக்கங்காய் தோலுங்க, இது நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கூட நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அதிகம் ஊற்றிடாதீங்க, கம்மியாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் தேங்காய் துருவல், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சி. இந்த பீக்கங்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப அதிகரிக்குதுங்க. மஞ்சக்காமாலைக்கு இந்த பீக்கங்காய் சாறை யூஸ் பண்ணுறாங்க. ரத்தத்தில் இருக்கிற சுகர் அளவை இது குறைக்குதுங்க. பீக்கங்காய் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த சட்னி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.